சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2025 எழுதக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும். அவர்கள் இந்த ஆண்டு நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் இது. ஸோ இந்த காலகட்டங்களில் பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக தங்களுடைய பணியை உறுதி செய்ய வேண்டும். தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜுங்கிறது ரெண்டு கேட்டகரியில் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ முதல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணி அதில் இருந்து உங்களுக்கு தேர்வு வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேர்வு கொடுக்குறோம். ஸோ அந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் காலையில் 7 மணிக்கு கொடுக்கக்கூடிய தேர்வை மாலை இரவு 11:59க்குள்ள நீங்கள் எழுதி முடிக்கணும். ஒன் டைம் மட்டும்தான் எழுத முடியும். உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட அந்த டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். நாளை ஞாயிற்றுக்கிழமை சரிங்களா, நம்ம என்ன செய்ய போகிறோம், மூன்றாவது தேர்வை எதிர்நோக்க காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் மேலும் தங்களை, ஏன்னா இது ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியுது, வாரத்தில் ஒரு நாள். ஸோ இந்த கேட்டகரியில் போனால் நம்ம என்ன செய்ய முடியாது, போர்ஷனை முடிச்சு வெளியே வருவது என்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிங்கையில இனியும் அதிகப்படியான தேர்வுகளை அவங்க எதிர்நோக்கணும் என்பதை அடிப்படையாக வைத்து கொஸ்டின் பேங்க் சரிங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் 14,000 வினாக்கள் வரைக்கும், ஜிகேயை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சரி, அதையும் ஒரு 15,000 வினாக்கள் வரைக்கும் ஸோ கிரியேட் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணிடும். உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒரு எக்ஸாமை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், 5 டைம் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இதுதான் 50,000 வினா விடைங்கிற கான்செப்ட். இதை நீங்கள் எதிர்நோக்கிற பட்சத்தில் வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு அனைத்தையுமே இதுக்குள்ளே கொடுத்துறோம். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் நம்ம எழுதக்கூடிய தேர்வு என்பது நம்ம என்ன செய்ய முடியாது, தொடர்ச்சியாக அந்த போர்ஷனை முடிக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய கான்செப்டை மட்டும்தான் நம்ம எழுத முடியும். ஸோ அது ஒரு புறம் போய்கொண்டு இருந்தாலும் கூட நம்ம என்ன செய்யறோம், அதோட கொஸ்டின் பேங்க் எந்த அளவிற்கு நம்ம தேர்வை எதிர்நோக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மதிப்பெண்ணை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் பேசிக்கான கான்செப்ட்.
ஸோ அதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேங்க் ப்ரொவைட் பண்ணுறோம். 100 100 கொஷினாக. இப்போ சைக்காலஜினா மாடல் டெஸ்ட் 1, மாடல் டெஸ்ட் 2, ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே 100 100 கொஷின் இருக்கும். ஸோ அந்த 100 100 கொஷினை நீங்கள் அட்டன் பண்ணி கிட்டத்தட்ட 14,000 கொஷினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அட்டன் பண்ணி உங்களை ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு டோட்டலாக அதில் அப்படியே நம்ம என்ன செஞ்சிடும், அப்லோட் பண்ணிடுறோம். அதே மாதிரி ஜிகே, அதே மாதிரி தமிழ் மேஜருக்கு, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மேஜருக்கு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு டெஸ்ட் பேஜ் கிரியேட் பண்ணுறோம். 50,000 வினா விடை டெஸ்ட் பேஜ். ஸோ இது வந்து மே 1ஆம் தேதி, ஏன்னா கோடை விடுமுறையை முன்னிட்டு அந்த கோடை விடுமுறை என்பது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நல்ல தருணம். அதாவது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவோம். அந்த கோடை விடுமுறை கிட்டத்தட்ட ஒரு 31 நாட்கள். ஸோ அந்த நாட்களை நம்ம சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக மே 1லிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அந்த பேஜை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்போ அதில் எப்படி தேர்வு எழுதணும், அதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஆன்லைன் டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருந்ததில் டோட்டலாக ஒரு புது மாற்றமாக மாற்றி ஒரு தேர்வை 5 டைம் நீங்கள் ஆன்லைனில் எழுதுறீங்க, நெட்வொர்க் ப்ராப்ளத்தில் கட் ஆயிருச்சுன்னா நம்ம எழுத முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரீகனெக்ட் ஆகி வந்தக்கூடிய அளவுக்கு ஒரு புது முறையில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அதில் தமிழ் பாடத்திற்கு, ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு, அதே மாதிரி சைக்காலஜிக்கு சாம்பிள் டெஸ்ட் 100 100 கொஷினோட சாம்பிள் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை எழுதி பாருங்க. இதே போல தான் அடுத்து உங்களுக்கு மே 1லிருந்து வரும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு இந்த சாம்பிள் டெஸ்ட்டு எப்படி எழுதணும் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இந்த மொபைல் ஆப்ஸில் இணையணும்னு சொல்லி கோரிக்கை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நம்ம பல காணொலிகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண பிறகு அந்த வாட்ஸ்அப் குரூப்புமே வந்து பார்த்தீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்ங்கிறதான் வாட்ஸ்அப் குரூப். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண பிறகு அந்த குரூப்பில் மொபைல் ஆப்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை வச்சு நீங்கள் மொபைல் ஆப்ஸ்குள்ளே போய்க்கலாம். ஸோ இப்போ நார்மலாக இந்த டெஸ்ட்டை எப்படி நம்ம எழுத போகிறோம், நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளும் பொழுது உங்களுக்கு டெஸ்ட்டுங்கிற ஒரு ஃபோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம் பாருங்கள், PGTRB psychology 50,000 test page sample test. இது சைக்காலஜி. அடுத்து பாருங்க தமிழுக்கு, அடுத்து ஹிஸ்டரிக்கு. ஸோ 3 கொடுத்துருக்கேன். இதற்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு நேம் பாருங்க, ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு இருக்கும்.
இப்போ கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு பாருங்க, ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். இந்த தேர்வை நீங்க எப்ப எழுதி முடிச்சுக்கலாம் நான் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 31, 2025 இரவு 11:30 மணி வரைக்கும் நீங்க இந்த டெஸ்ட்டை 5 டைம் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 22 ஆசிரியர்கள், மொத்தம் 625, இதில் 22 ஆசிரியர்கள் வந்து இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எழுதக்கூடிய ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும், உங்களுக்கே அந்த வேரியேஷன் தெரியும். ஸோ அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மதிப்பெண்ணும் இங்கே வருது பாருங்க. டோட்டலாக 110 கொஸ்டின். ஸோ ஆசிரியர்களுடைய மதிப்பு 49, 44, 40, 39. ஸோ முதல் மதிப்பெண்ணே எழுதுனவங்கள 49 தான் வந்திருக்கு. ஸோ அந்த அளவிற்கு ஸ்டாண்டர்டாக உங்களுடைய கற்றல் அடைவுகளை வந்து பரிசோதித்துக் கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஆன்லைன் கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். முதல்ல நீங்கள் இதை போய் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டை 5 டைம் அட்டன் பண்ணிக்கலாம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது உங்களுடைய ஃப்ரீ டைமில் திருப்பி ஒரு தடவை படிச்சுட்டு நீங்கள் ரீகால் பண்ணி ரீடெஸ்ட் எழுதலாம். எல்லாமே இந்த டெஸ்ட்டு எழுதி முடித்து சப்மிட் பண்ணோன்னே கீழேயே உங்களுக்கு கேட்கும், ரீடெஸ்ட்டுன்னு கேட்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி திருப்பி நீங்கள் எழுதிக்கலாம் 5 முறை. அதுலேயே உங்களுக்கு இனி எத்தனை முறை நீங்கள் அட்டன் பண்ணலாங்கிற வாய்ப்பும் கொடுத்துருப்போம். நம்ம மறந்துடுவோங்கிறதுக்காக இனி 4 தடவை இருக்குது, 3 தடவை இருக்குங்கிறதும் உங்களுக்கு மென்ஷன் ஆகும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே தேடி தேடி இந்த ஆன்லைன் டெஸ்ட்ல நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு உறுதியாக வேண்டும் என்பதற்காக. ஆகவே சுபிக்குழுவை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த 50,000 வினா விடைகளை உள்ளடக்கிய இந்த டெஸ்ட் பேஜும் உங்களுக்கு ஃப்ரீ வெர்ஷனாக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.